ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தினமும் என்ன குழம்பு செய்கிறதுன்னு எல்லா வீட்லேயும் இருக்கிற ஒரு குழப்பம்தாங்க. ஆனால் இந்த குழம்பு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இதை வச்சு சாப்பிட்றலாம். எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த குழம்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெருசாக எந்த காய்கறியும் தேவையில்லைங்க. வீட்டில் வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி இருந்தாலே போதும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி வரும். அது கூட வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேங்க. நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். மண் சட்டியில் செஞ்சோன்னா இன்னும் வாசனை சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் இதில் செய்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் கடலெண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த நீங்கள் வந்து ட்ரையாகவும் பண்ணலாம். அதை விட இந்த மாதிரி பண்ணால் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணோட ஃப்ளேவரில் கருவேப்பிலையை வதக்கும் போது அவ்வளோ மணமாக இருக்கும். அப்படியே இந்த கருவேப்பிலையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வதங்க வதங்க லைட்டாக ஒரு க்ரீன் கலர் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ பாருங்கள், வதங்க வதங்க கருவேப்பிலையோட அளவு பாருங்கள் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ இந்த கருவேப்பிலையை அப்படியே நான் எடுத்து மாற்றி வச்சுக்கிறேங்க. மாற்றி இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பிறகு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த கருவேப்பிலை குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஹெல் ஹேர் ஃபால் பிரச்சனை ஆகட்டும் எல்லாத்துக்குமே கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கருவேப்பிலை தா சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த குழம்பு செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையே நல்லா வதக்கிட்டேன். அதை வந்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடுறேங்க. இப்போ அந்த கடாயில் அப்படியே ஆயில் இருக்குங்க. அந்த இருக்கிற ஆயிலே வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு கொஞ்சம் மிளகு காரத்தில் செய்ய போகிறேன். அதனால் மிளகு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துருக்கேங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து அப்படியே வறுத்துக்கிறேங்க. அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துருந்தேன். அதையும் சேர்த்து அப்படியே வறுத்துக்கிறேங்க. வறுத்துட்டு இதையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறோங்க. இது எல்லாமே ஒன்று சேர்ந்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேமிலே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். அதனால லோ ஃப்ளேமிலே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வறுத்துட்டேன். இதையும் வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கூட சேர்த்து இதையும் நல்லா ஃபைனாக ஆற வச்சு அப்படியே ஒன்றா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கடாயில் நான் அப்படியே ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு வருங்க, அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன குழிக்கரண்டி அளவு தான் நான் சொல்கிறேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஆயில் சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கிறேங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் உரித்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து பெரிய பூண்டுங்க, அதனால நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் பூண்டு கிடைக்குதுன்னா அதை முழுசாக கூட சேர்த்துக்கலாங்க.
உங்கள் வீட்டில் பூண்டு சாப்பிடுவாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கு அதை அப்படியே நசுக்கி கூட ஊட்டி விட்டுடலாம். அதனால தான் நான் இப்படி சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அப்படிலாம் வதக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கின பிறகு ரெண்டு பெரிய தக்காளியை ஃபைனாக அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியையும் கட் பண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு விதமாக நான் சேர்த்துருக்கேன். இல்லை உங்களுக்கு முழுசாக நீங்கள் தக்காளி அரைச்சி தான் சேர்க்க போகிறீங்கன்னா அப்படி சேர்த்துக்கங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்படி செய்யும்போதும் கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். இப்போது தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா வெறும் அப்பளம் மட்டும் பொரித்து வச்சுருந்தா கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மைல்டாக ஏதாவது பொரியல் கூட்டு மாதிரி செய்யலாம். சவுச்சவ் கூட்டு, கோஸ் கூட்டு, புடலங்காய் கூட்டு, மைல்டான பொரியல் சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதனால தான் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. அது வந்து காரத்துக்காக இல்லை, இந்த கலருக்காக மட்டும்தான் நான் இந்த தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இந்த ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, தனியா, மிளகு இத்தனையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்தது. இதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்று சேர்ந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஸ்மெல் இருக்குமென்னு நீ நினைக்கலாம். கருவேப்பிலையோட ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது துளி கூட இந்த கருவேப்பிலை ஸ்மெல் வராதுங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேங்க. அது நல்லா ஃபைனாக கரைச்சிருந்தேன். கரைச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கினேங்க. அதுக்கு சேர்த்த பிறகு உங்களுக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரியே தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்ட கன்சிஸ்டன்சியாக கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணிட்டோம்னா தாராளமாக நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்காகட்டும், இல்லை வீட்டில் பெரியவங்களுக்கு லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கும் இந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். கொதிக்க கொதிக்க பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஓரங்களெல்லாம் பாருங்கள் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு.
இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணுங்க. எல்லாமே நம்ம வதக்கிறதுலேயே சேர்த்துருந்தோம். மிளகாய்த்தூள்லாம் நல்லா வதக்கி சேர்த்ததுனால அந்த மிளகாய்த்தூளோட வாசனைலாம் சீக்கிரமாகவே போய் கிடைக்கும். இப்போ பாருங்கள் குழம்பு கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குங்க. இதை வந்து மண் சட்டியிலே இருக்கிறதுனால குழம்பு சிம்மில் இருந்தால் கூட கொதிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணாலே ஒரு பத்து நிமிஷம் இந்த குழம்பு கொதிக்க கொதிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லம் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே விடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான குழம்பு தாங்க. இதுக்கு காய்கறி எதுவுமே தேவையில்லை. காய்கறி எதுவும் இல்லாத டைமில் கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கின மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. அதுலேயும் இந்த குழம்பு செஞ்சிடலாம். லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு கொத்தமல்லி தேவையில்லை. கருவேப்பிலை குழம்புன்றதுனால ஃபுல்லாகவே கருவேப்பிலை வாசனை இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்க்கும்போது குழம்போட டெக்ஸ்டரும் அந்த மணமும் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். குழம்பு வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ண பிறகும் பாருங்கள் குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. மண் சட்டியில் இருக்கிறனால இது அப்படியே கொதிச்சுக்கிட்டு தாங்க இருக்கும். இதை அப்படியே ஆஃப் பண்ண பிறகு நான் பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. மேலே பார்க்கும்போதே தெரியுங்க நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் குழம்பு செம்ம சூப்பராக இருக்கும். குழம்போட டெக்ஸ்டர் இப்படி இருந்ததுன்னா குழம்பு ஒரு டீஸ்பூன் வச்சா போதுங்க, ஒரு தட்டு சாதம் சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. நான் சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்ற வீடியோ வந்து எடிட் பண்ணும்போது டெலீட் ஆகிடுச்சு, அதுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி இந்த கருவேப்பிலை குழம்பு ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த குழம்பு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.